என்ன மழை, அடடா மல்லடா அட டா. நான் உங்கள் Tsr பேசுகிறேன். இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டு பாருங்க, அப்படியே பிரம்மாண்டமான செட்டு போட்டு பல கோடிகளை இறைச்சி இந்த cinema இண்டஸ்ட்ரி ப்ரைவேட் இடத்துல மிகப்பெரிய EVP. மழை அடித்து ஊற்றுது பாருங்க, அப்படியே அந்த மழை துளிகளை பாருங்க. என்ன மழை, அடடா மல்லடா அட டா. அது மாதிரி ஃபஸ்ட் கிளாஸ் மழையில் ஓப்பன் பிளேஸில் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை எங்கேயுமே கிடைக்காது. ஸோ இந்த ஷூட்டிங் வந்து நாங்கள் வந்து ஒரு பெரிய கார்ப்பரேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம். ஒர்க் பண்ணும்போது அது கவர்மெண்ட் அஃபீஷியலாக நான் பண்ணுறேன். கவர்மெண்ட் அஃபீஷியலாக பண்ணும்போது டைலாக்கெல்லாம் 10 பக்கம் 12 பக்கம் சும்மா நீங்கள் தெறிக்க விடுற அளவுக்கு, சிரிக்க விடுற அளவுக்கு சூப்பர் டைலாக்கு. காலையில் எழுந்திரிச்சு வந்து அட்டகாசமான ஒரு அட்மாஸ்பியர். அந்த மழையில் சாரல்ல எந்த மாதிரி ஒரு ஃபன்னு பாருங்கள். அப்படியே மழைகளும் மக்களும் அப்படியே ஃபன்னு. அது பார்த்தீங்களா அட்டகாசமாக. ஏசியெல்லாம் ஆஃப் பண்ணியாச்சு. ஆப்போசிட்டில் காட்டுறேன், எல்லாம் ஏசி ஆஃப் பண்ணியாச்சு. குளு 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 குளுன்னு இருக்குது. இந்த மாதிரி அட்மாஸ்பியரில் அட்டகாசமாக ஒரு சேனல் எடுக்கிறோம். இது வந்து ஆஃபீஸ் சேனல், பிரம்மாண்டமாக இருக்கும். நீங்கள் பார்க்க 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 நம்பர் 1ஆக இருக்கும், காமிக்கலாக இருக்கும். வாங்க மிஸ்டர் குரு, இங்கே வாங்க. ஸோ பிரம்மாண்டமாக இருக்கும், காமெடி டைலாக்கு, ஒரு லைவ் தாசில்தார், லைவ் கவர்மெண்ட் ஆஃபீஷியலில் நீங்கள் பார்க்கலாம். கூடிய விரைவில் இது லான்ச் ஆக போகுது. ப்ரொமோலாம் முடிஞ்சாச்சு. First class promo, natural promo. So இந்த ஆஃபீஸோட டே நைட் ஒர்க் ஷாப் இருக்கும். அதாவது ஒரு ஒரு ரசித்து ஒரு பிரிட்டிஷ் ரூல் 8 ஹவர்ஸ் தான் வேலை சொல்லுவான். ஆனால் cinema பீப்புளில் அவங்களாவே வாலண்டியராக நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் ஒரு துறையை நேசிக்கும் போது. வாங்க வாங்க, இவர் தான் ஃபுட் மாஸ்டர். டீ காஃபி எல்லாம் time to time, minute to minute எனர்ஜியாக அந்த எவ்வளோ ஹவர் ஒர்க் பண்ணுறோமோ அவ்வளோ அளவுக்கு எனர்ஜியாக வைக்கிறது இவர் தான். உங்கள் பேர் மிஸ்டர் செல்வம்.
செல்வம்.
அருமையாக டீ போடுவார், ஹாட் வாட்டர் கொடுப்பாரு, ஃபுட்டு கொடுப்பாரு, எல்லாம் சர்வீஸ். எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
17 வருஷம்.
நல்லா சிரிங்க.
17 வருஷம்.
17 இயர்ஸ். அதாவது பணம் காசெல்லாம் பெருசாக எத்தனை கோடி சம்பாதிச்சிங்க?
இந்த அளவுக்கு
<laughs> cinema வில் இதுதான் டிபார்ட்மெண்ட். 24 கிராஃப்ட்ஸ் இருக்கும். ஒவ்வொரு கிராஃப்ட்லேயும் ஒரு உழைப்பாளி இருப்பாங்க. இந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியம் cinema வில் பெருசாக கிடைக்காது. வாழ்வாதாரம் கிடைக்கும். பொண்ணு பிள்ளைங்கள்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம், ஃபேமிலிக்கு பார்த்துக்கலாம். பெரிய லெவலில் அசட்ஸ் எல்லாம் சேர்க்க முடியும்னா முடியவே முடியாது. கரெக்டாக அது என்ன பண்ணுறது? அது இன்னும் கொஞ்ச நாள் வரும், மாறிடும். இந்த காலங்கள்லாம் மாறி ஓஹோன்னு வருவாங்க. ஓகே, thank you. உங்கள் டியூட்டியை பாருங்கள். அப்போ நீ எந்த டிபார்ட்மெண்ட்டு?
Photo போடு சார்.
ஃபோட்டோ பிளேட்டா? இவர் தான் ஃபோட்டோ பிளேட். நடிகர் சூரியோட டிபார்ட்மெண்ட். நடிகர் சூரிக்கு இவருக்கும் நிறைய பொருத்தம் இருக்குது. சூரியோட வேலை செஞ்சுருக்கீங்களா? இல்லை. அது 20 இயர்ஸ் சீனியரு ஃபோட்டோ பிளேட். நாங்கள் காற்று வேணும்னா இவரை தான் கேட்கணும். காற்று, லைட்டு ரெண்டும் இவங்க பொறுப்பு. மெயினாக இவர் இல்லாட்டினா நடிக்கவே முடியாது. ஏன்னா முகத்தில் வேர்வை ஊற்றிக்கிட்டே இருக்கும். எங்களுக்கு ஏசியில் போய் உட்கார முடியாது. அப்புறம் ஏசியில் உட்காந்தா சில ஆஹா சிலு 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 அடிக்குது பாருங்க, சாரல் காற்று அப்படியே காட்டுப்பாங்க. ஃபோட்டோ எத்தனை வருஷமாக இருக்கீங்க? 4 வருஷமாக இருக்கீங்க. உங்கள் யூனியனில் ஃபுல்லாக வேலை கிடைக்குதா? ஓரளவு வேலை கிடைக்குது. cinema வில் வந்து 365 நாள் வேலை கிடைக்கிறதுக்கான வழிகள் என்னால் முடிஞ்ச முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், டெக்ஸ்டைலில் ஒரு புரட்சி பண்ணியிருக்கேன். cinema விலையும் அந்த வந்துடும், இனிமேல் வந்துடும். இந்த மாதிரி தொழிலாளர்கள் ரொம்ப ஏழைன்னு சொல்ல மாட்டேன், உழைப்பாளிகள், நடுத்தர வர்க்க உழைப்பாளிகள். கரெக்டாக ஏழையும் கிடையாது, பணக்காரரும் கிடையாது, ஒரு நடுத்தர வர்க்க உழைப்பாளிகள். இவர்கள் வந்து வளர்ந்தால் இந்தியா வளரும், இவர்கள் வளர்ந்தால் தமிழ்நாடு வளரும். ஸோ இந்த மாதிரி கண் வெயில் மழை இடி பனி எதுவும் பார்க்க மாட்டோம் சினிமாக்காரங்க. அந்த பேராசை ஒன்று இருக்கும், அந்த உழைச்சி பெரிய ஆள் ஆகலாம். ஒரு பேர் என்ன?
மணி.
அப்படியே ஒரு சிரிப்பு சிரி. <laughs> Okay okay. இதுதான் கட்டடங்கள் கட்டப்படும், திடீர் மாட மாளிகைகள் கட்டப்படும், கூட கோபுரங்கள் கட்டப்படும், வசந்த மாளிகை கட்டப்படும், அதுக்கப்புறம் ஒரு பெரிய போராட்ட கூடங்கள் கட்டப்படும், உலக 7 அதிசயங்கள் கட்டப்படும். இந்த ஒரு 7 அதிசயங்களையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம். ஆனால் ஒரு பிரச்சனை என்னென்னா, அந்த படம் முடிஞ்ச உடனே அந்த அதிசயத்தை பிரிச்சுடுவாங்க. பிரித்து டெமாலிஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு அதிசயம், ஒரு ஒரு அதிசயத்தையும் உருவாக்கக்கூடிய இடம் கிரியேட்டிவ்னு சொல்லுவாங்க. அது cinema. உலக அதிசயங்களை உருவாக்கக்கூடிய ஒரு கலை கூடம், அற்புத கூடம். நேற்று பார்த்தீங்கன்னா இங்கே ஜெயிலர் செட்டு பிரம்மாண்டம், ரஜினி சார் வந்திருந்தார். ஸோ அதுக்கான ஜெயிலர் செட்டு பார்த்தோம். ஆப்போசிட்டில் பிக் பாஸ் செட்டு. அந்த இது ஒரு இண்டஸ்ட்ரி, இது cinema ங்கிறது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி. நல்லா சிலு சிலு சிலுங்கிற காற்றில் அருமையான இந்த முகத்திலிருந்து அது கிளைமேட்டுக்கு என்ன சொல்கிறதுப்பா தமிழில்?
கிளைமேட்டுக்கு வந்து பருவம்.
பருவம், குளிர்கால பருவம், குளிரும் மழையும் கலந்த கலவை. ஸோ இந்த மாதிரி இவிபி இண்டஸ்ட்ரி ரொம்ப பிரம்மாண்ட, பல லட்சம் குடும்பங்களுக்கு, பல லட்சம் கலைஞர்களுக்கு, பல லட்சம் தொழிலாளிகளுக்கு ஒரு வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய இந்த இவிபி ஓனருக்கு ஒரு வாழ்த்து சொல்லிக்கலாம். ஏன்னா அவர் இடம் கொடுத்துருக்காரு. கம்பெனிஸ், கார்பரேட் கம்பெனிஸ், எங்களுக்கு வந்து பெரிய கம்பெனி விஜய் ஹாட் ஸ்டார் பெரிய கம்பெனி, விஜய் டிவியோட டையப்பு. ஸோ இந்த மாதிரி டிஸ்னி ஹாட் ஸ்டார், இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிஸ் இங்கே வரும். தன்னுடைய ப்ராஜெக்டை இங்கே முடிச்சிருவாங்க. மழை அடித்தாலும் வெயில் அடித்தாலும் இடி அடித்தாலும் எங்களுடைய வேலை கண்டினியூவாக தொடரப்படும். இது cinema வின் இண்டஸ்ட்ரியின் ரியாலிட்டி. ஸோ இந்த ரியாலிட்டியை பார்க்குறதுக்கு இந்த தண்ணி பாருங்க எப்படி இருக்குது, அதெல்லாம் காஞ்சி போடுற 2 நாளில். ஸோ அழகான இந்த ரம்யமான ரம்யமான கிளைமேட்டில் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். தொடர்ந்து சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். என்ன மழை, அடடா மல்லடா அட டா.